நம்ம விஜயை எப்படியாச்சும் காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, இப்போ நம்ம அன்னபூர்ணியும், மல்லியும் ஒரு வக்கீல் கிட்ட போய் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது நம்ம விஜய் கிட்ட இது எல்லாத்தையுமே தெரியப்படுத்துனா, அதுக்கப்புறம் விஜய் பார்த்துக்குவாரு அப்படின்ற மாரி நெனச்சாங்க. ஆனா விஜய் இருந்துட்டு அந்த ஒரு விஷயத்த பத்தி யோசிக்கவே இல்ல. தன்னோட அக்காவ பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க அக்கா தான் வந்து இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்றது அப்படிங்கிற மாரி சொன்னாலுமே கூட, சரி இப்படி போயிட்டு இருக்கும்போது வேற வழியே கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற மாரி முடிவு பண்ணி, நேரா ஒரு வக்கீல் கிட்ட போயிட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து சொல்றாங்க. இந்த மாரி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படிங்கிற மாரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. இது மட்டும் கொஞ்சம் தப்பா போச்சுன்னா கூட கண்டிப்பா விஜயால ஒரு 10 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்ல தான் இருந்தாகணும் அப்படின்ற மாரி. இப்போ நம்ம மல்லிக்கும், அன்னபூர்ணிக்கும் சரியான அதிர்ச்சி. விஜய காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற மாரி மல்லி இருந்துட்டு, இப்போ அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்க போறாங்க. அதாவது நம்ம விஜய்க்கும் அந்த பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறதுக்கு நெறைய ஆதாரங்கள் தேவை. அந்த ஆதாரத்தை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணா ஓகே அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வக்கீல் வந்து சொல்றாங்க. வக்கீல் சொன்னது எல்லாத்தையுமே வந்து கேட்டு இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அடுத்தடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா செய்ய போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். பை டாடா.